வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட்டும், ஜெனரல் மார்க்கெட் அப்டேட்ட பத்தியும் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொண்ணா நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஸோ அம்பானி குரூப் கிட்டேருந்து வந்த ஒரு அப்டேட் தான். அம்பானி குரூப் பற்றியான ஒரு அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அனில் அம்பானி பற்றியான பேச்சுக்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே தான் வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ இப்போ ஒரு புது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. என்னன்னா 1120 கோடி மதிப்பிலான புது சொத்துக்களை இடி பார்த்தீங்கன்னா சீஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போ வரைக்கும் இப்போ வந்து ஒரு 10,000 கோடி கிட்ட அசட்டை சீஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு யார் யாரெல்லாம் லோன் கொடுத்தாங்களோ ஒவ்வொரு பேங்க்காக முன் வந்து நாங்கள் இவங்களுக்கு கொடுத்த லோன் அக்கௌண்ட் ஃப்ராட் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. எல்லா பேங்க்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க் எல்லாமே ஃப்ராடு ஃப்ராடு அப்படின்ட்டு வந்து முத்திரை குத்தி விட்டுட்டாங்க. பட் அப்பவும் பெரிய ஒரு பிரச்சனை நடக்காமல் இருந்தாலும் ஸோ பேக்ரவுண்டில் எல்லாம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு போல். ஸோ இப்போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலில் தான் அனில் அம்பானி இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ இவங்க 2017 அண்ட் 2019 அந்த டைமில் யெஸ் பேங்க் கிட்டத்தட்ட 5000 கோடி வரைக்கான பணத்தை வந்து இந்த அனில் அம்பானி குரூப் ஆஃப் கம்பெனிஸில் போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நாட்கள் கழித்து, கொஞ்சம் மாதங்கள் கழித்து அது என்பிஏவாக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃப்ராட் அப்படின்னு தான் இப்போ வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். நல்லா பேங்க் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலைத்தனத்தை பண்ணி என்பிஏவாக வந்து கொடுத்து ஸோ இவனுக்கு பாட்டுக்கு வந்து தப்பிச்சிருவாங்க. கடைசியில் யாரோட பணம் போகும்? மக்களோட பணம் தான் வீணாக போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. சின்ன வங்கிகளை அவாய்ட் பண்ணுறதுக்கான ரீசனும் இதுதான். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு தெரியாது. ஸோ பெரிய வங்கினா so systematically important bank and இந்த இன்னும் ரொம்ப முக்கியமான பங்குகள் பக்கம் நம்ம போகிறது எப்போவுமே சேஃப். அதே சமயத்தில் அது ரொம்ப அட்ராக்டிவான ஒரு இடத்துலையும் இருக்கணும். நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல வாங்கிட்டு கடைசியில் ஒரு பிரச்சனையில் வந்து நம்ம மாட்டிக்க கூடாது. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன வேணால் வந்து நடக்கலாம். ஸோ இவனுங்க என்ன பண்ணுவானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி ஏதாவது 1, 2 வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட ஸோ நம்ம சேஃப்டியாக முடிஞ்ச அளவுக்கு உறுதி பண்ணிட்டு தான் முதலீடே பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக வந்து இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த அனில் அம்பானி பார்க்கும்போது 2010, 2012 இந்த இடைப்பட்ட 2-3 வருடத்தில் 40,185 கோடி மதிப்பிலான லோனை வாங்கியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. இந்த வாங்கின லோனை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ அதெல்லாம் வேற பக்கம் டைவெர்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வேற வேற கம்பெனிஸில் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ வேற இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சிலதில் எஃப்டிஎல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கிறதாவும் தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கி நல்லா மங்களம் பாடிட்டு இப்போது ஒன்றும் தெரியாத அப்பாவி பிள்ளையாட்டம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக இதுக்கு எதிரான ஒரு ஆக்ஷன் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து இதுதான். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த விளம்பரத்த வந்து பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நபரோட விளம்பரத்த கன்ஃபார்ம் மோஸ்ட்டா எல்லாரும் வந்து பார்த்துருப்பாங்க. யூடியூப்ப ஓப்பன் பண்ணுனாலே மொத இடத்துல இவங்களோட விளம்பரம் தான் வந்து இருக்கும். பலர் ஒரு பெரிய ஒரு ஹால் இருக்கும். அந்த ஹால்ல எல்லாரும் உட்காந்து தம்ஸ் அப் வந்து காட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஆள புடிச்சு போட்டாங்க. செபி பார்த்தீங்கன்னா 546 கோடி ஃபைன வந்து கேட்டிருக்காங்க. 546 கோடி என்னன்னு நெனச்சு பாருங்க. ஸோ ட்ரெய்னிங் குடுக்குறேன், கால்ஸ் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 500 கோடி வரைக்கும் ஒருத்தன் சம்பாரிச்சிருக்கான் அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஒரு இதுன்னு நீங்க நெனச்சு பாருங்க. மார்க்கெட்ல கூட இவனால இந்த அளவுக்கு சம்பாரிக்க முடியாது. ஆனா ட்ரெய்னிங் குடுக்குறேன், நான் வந்து உனக்கு ஸ்டாக் லிஸ்ட் குடுக்குறேன், எனக்கு இவ்வளோ நீ பே பண்ணு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு வந்து சம்பாரிக்கிறாங்க. ஒரு யூசர் கிட்ட கிட்டத்தட்ட 6.75 லட்ச ரூபா வரைக்கும் இவங்க ஃபீஸ் கலெக்ட் பண்ணியிருக்கிறது தான் டேட்டாவும் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ நேத்தே இந்த செய்தி வந்துருச்சு போல. இந்த செய்தி என் கண்ணுல படல. இன்னைக்கு தான் வந்து பட்டிருக்கு. ஆல்ரெடி இவங்க பார்க்கும்போது ஸோ இந்த செபியோட கண்காணிப்புல தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பை என்ட்ரி, அதுக்கப்புறம் எக்ஸிட் பிரைஸு, ஸ்டாப் லாஸ் இதெல்லாம் லைவ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க என்ட்ரி எடுங்க. ஸோ இது ஹிட் ஆச்சுன்னா ஸ்டாப் லாஸ குடுத்துட்டு வெளிய போங்க அப்படின்ட்டு லைவ் கிளாஸ்ல வந்து குடுத்துருக்காங்க. WhatsAppல கால்ஸாவும் வந்து குடுத்துருக்காங்க. பிரைவேட் சேனல்ஸ் மூலியமா கால்ஸ் எல்லாம் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ லைவ் மார்க்கெட்ல குடுத்த இது எல்லாத்தையும் வந்து ட்ராக் பண்ண செபி இப்போ இவங்கள வந்து போட்டிருக்கு. ஸோ ரொம்பவே வந்து தவறு. அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட்டு இந்த மாரி நம்ம இவ்வளோ காசு குடுத்து, அதாவது இவ்வளோன்ட்டு இல்ல, ஒரு ரூ. 1000 இருக்கட்டும், இல்ல ஒரு ரூ. 10,000 இருக்கட்டும், இத குடுத்து கூட மார்க்கெட்ல ஒருத்தங்கிட்ட கிளாஸ் போகக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ மார்க்கெட்ல முக்கியமான ஒரு விஷயம், நீங்க இந்த மார்க்கெட்ட லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நெனச்சா, பெரிய அளவுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அத விட ஒரு நல்ல ஆசான் வேற எதுவுமே இல்ல. என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து ட்ராக் பண்ணுங்க. YouTubeல பலரும் வீடியோ போடுறாங்க, இன்க்ளூடிங் நானு. ஸோ இதிலிருந்து என்ன இன்ஃபர்மேஷனும் உங்களால எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. வருட கணக்குல டைம் ஸ்பெண்ட் பண்ணா டெஃபினட்டா மார்க்கெட்ட வந்து கத்துக்கலாம். ஸோ அது முன்னாடி நம்ம சீக்கிரமா இப்ப தான் வரோம், வந்தவொடனே எல்லாம் தெரிஞ்சுட்டு மார்க்கெட்ல புலியாகணும் அப்படின்னு நெனச்சா, நம்ம கடைசியில குழம்புக்கு போற புலியா மாறிருவோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ நான் லிஸ்ட்டு தரேன், ரூ. 10,000 குடு, ரூ. 30,000 குடு, இதில இன்வெஸ்ட்மென்ட் பண்ணு அப்படின்னு சொல்ற இடத்துல தயவு செஞ்சு காச குடுத்து முதலீடு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளா வந்து இருக்கு. ஸோ பல ஈவென்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஆளு தொடர்ந்து வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஈவென்ட்டுக்கு காசும் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. சும்மாலாம் எதுவும் வந்து பண்றதில்ல. ஸோ இந்த மாதிரியெல்லாம் போகணுங்கிற ஒரு அவசியமே இல்ல. ஈவென்ட்டெல்லாம் போய் என்னங்க பண்ண போறீங்க? ஸோ அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. அங்க போயிட்டு என்ன பேசுறதே தான் வந்து பேசி நம்மள போட்டு ஆவி எடுக்க போறாங்க. ஸோ அந்த மாரியான இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. காச தண்டத்துக்கு போய் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா ஏதோ ஒரு படத்துக்கு போலாம். வீட்டோட ஃபேமிலியா கூட்டு படத்துக்கு போங்க. இல்லையா வெளிய போங்க. இல்லன்னா YouTubeல உட்காந்து வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து பாருங்க. ஸோ ஸ்பெண்ட் வந்து பண்ணாதீங்க தேவையில்லாத விஷயத்துக்கு. ஏன்னா இந்த மாரி ஆட்களுக்கே ஒண்ணும் தெரியாதனால தான் உங்ககிட்ட ஃபீஸ் அப்படிங்கிறத வாங்கி பெரிய அளவுக்கு வந்து சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால எவனாச்சும் இனிமேல் வந்து என்ட்ட ஸ்டாக் வாங்கிக்கோ, இந்தா உனக்கு லிஸ்ட் தரேன் அப்படின்னு சொல்லி குடுத்தா, டெஃபினட்டாக அது பின்னாடியெல்லாம் போகாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு பை கால் இந்த மாதிரி செல் கால் வந்தாலும் அதை ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ இருக்கக்கூடிய கம்பெனி டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுட்டு நீங்களாக உங்களுடைய ஓன் டிசிஷனை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபினோ பேமெண்ட் பேங்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபினோ பேமெண்ட் பேங்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்காக மாற்றுறதுக்கு ஆர்பிஐ வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த ஃபினோ ஸ்மால் ஃபினான்ஸ் அதாவது ஃபினோ பேமெண்ட் பேங்க்கில் ரொம்பவே ஓவர் வேல்யூட் பேங்க், இதெல்லாம் எதுக்கு இந்த அளவுக்கு வேல்யூவேஷனில் இருக்குது அப்படின்னே வந்து தெரியல. ஸோ கண்ணா பின்னான்னு இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு செய்தியாக பார்த்துட்டு நம்ம கடந்து போவோம். அதுக்கப்புறம் பயோகான் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா, பயோகான் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். பயோகான் பயாலஜிக்ஸில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடிய பணத்தில் எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர் கிட்டேருந்து ஸ்டேக்கை வாங்க போகிறதா நம்ம டேட்டா பார்த்தோம். இப்போது அதுதான் வந்து நடக்க போகுது. பயோகான் பயாலஜிக்ஸை பயோகான் கூட வந்து மர்ஜ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய பேர் பணத்தை போட்டிருக்காங்க. இதில் டாடா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போட்டிருக்காங்க, ஐசிஐசிஐ போட்டிருக்காங்க. ஸோ அப்புறம் மைலான் அப்படிங்கிற ஒரு ஃபாரின் நிறுவனம் அவங்களும் வந்து பணத்தை போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து ஷேர் ஸ்வாப் மூலியமாக பங்குகளை வாங்க போகிறதா சொல்கிறாங்க. பயோகான் பயாலஜிக்ஸை வாங்கிட்டு பயோகானை சில ரேஷியோ அடிப்படையில் கொடுக்க போகிறதாகவும் சில பேருக்கு கேஷாகவும் செட்டில் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது பயோகானில் நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது ரயில்வே ஸ்டாக்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். இப்போது RVNL, IRCTC, IRCON, IRFC, Texmaco இந்த மாதிரி பல பங்குகளும் பார்க்கும்போது நல்ல ஒரு 52 வீக் லோ ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மோஸ்ட்டாக எல்லா ரயில்வே ஸ்டாக்குமே இப்போது படுத்தே போச்சு. இப்போ எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நம்ம இந்த RVNL எடுத்துக்கிட்டோம்னா பெருசாக எந்த விதமான ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸும் இல்லை. அப்படியே மந்தமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், சொல்லப்போனால் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. பட் இதில் IRCTCயை மட்டும் நம்ம சேர்த்திக்கலாம். IRCTC ஒரு நார்மலான ஒரு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வளர்ச்சியை வந்து கொடுத்துட்ருக்காங்க. IRFC okay, but IRFC ரொம்பவே ஓவர் வேல்யூடு. இந்த இடத்துலையும் பெரிய வளர்ச்சி இல்லை, கன்சாலிடேஷன் தான் நடந்துட்டுருக்கு. ஸோ மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரயில்வே பங்குகள் எல்லாமே அருமையான ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்ருக்கு. ஒருக்கா இந்த ரயில்வே ETF வரும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அதாவது ரயில்வே மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ அதில் பார்க்கும்போது இந்த பங்குகள் எல்லாம் வந்து இருக்குது. பட் இப்போ நல்ல ஒரு 52 வீக் லோவில் தான் அந்த ரயில்வே மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இருக்குது. ஸோ இந்த ரயில்வே பங்குகளை நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணிக்குவோம். மேபி ஏதாச்சும் இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் ஒரு மாற்றம் ஏற்படுதாங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் இதில் இருக்கக்கூடியது எதுவுமே இப்போதைக்கு அட்ராக்டிவான மதிப்பே இல்லை. அதனால தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுவோம். ஸோ மேபி ஏதாச்சும் ஒரு நியூஸை பேஸ் பண்ணி ஒரு மூவ்மெண்ட் நடக்கிற மாதிரி இருந்தாலும் அது மியூச்சுவல் ஃபண்ட் வழியில் ஏதாச்சும் பிடிக்க முடியுமாங்கிறத பற்றி நம்ம வந்து யோசிப்போம் பிற்காலங்களில். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.